வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. வெள்ள பாதிப்புகளை பார்வையிட நேற்று தூத்துக்குடி சென்ற உதயநிதி ஸ்டாலின் அங்கு ஆரம்பம் முதலே வெள்ள நிவாரணப் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வரும் கனிமொழியை அவமதித்த சம்பவம் கனிமொழி ஆதரவாளர்களை கொந்தளிக்க வைத்துள்ளது. அந்த சம்பவம் குறித்து சுருக்கமாக பார்ப்போம். டெல்லியின் திமுக முகமாக ஒரு காலத்தில் இருந்தவர் கருணாநிதியின் மாப்பிள்ளையான முரசொலி மாறன். கருணாநிதியின் மனசாட்சி என்றே இவரை திமுகவில் கூறுவார்கள். அந்த அளவிற்கு கருணாநிதி நினைக்கும் காரியங்களை டெல்லியில் நிகழ்த்தி காட்டக்கூடிய வல்லமை மிக்கவராக முரசொலி மாறன் விளங்கினார். அவருக்கு கருணாநிதியும் அந்த அளவிற்கு முக்கியத்துவம் அளித்து வந்தார். முரசொலி மாறன் மறைவிற்கு பிறகு அந்த இடம் காலியாக இருக்கவே தனது மகள் கனிமொழியை திமுகவின் டெல்லி முகமாக முன்னிறுத்த முடிவு செய்த கருணாநிதி அவரை ராஜ்யசபா எம்பி ஆக்கினார். டெல்லியை பொறுத்தவரை கனிமொழியையே முன்னிலைப்படுத்த வேண்டும் என மு க ஸ்டாலினிடமும் தீர்மானமாக தெரிவித்த கருணாநிதி அதற்கு ஸ்டாலின் ஒப்புக்கொண்ட பிறகே அவரை துணை முதல்வர் ஆக்கி கட்சியின் அடுத்த தலைவராகவும் அவரை முன்னிறுத்த ஆரம்பித்தார். கருணாநிதியை போன்றே பேச்சாற்றல், எழுத்தாற்றல், திராவிட சித்தாந்தத்தில் ஆழ்ந்த அறிவு கொண்டவரான கனிமொழியும் டெல்லியில் தனது தொடர்புகளை பலப்படுத்தி வந்தார். இந்நிலையில் கருணாநிதி மறைவை அடுத்து டெல்லியில் கனிமொழிக்கு பதிலாக டி ஆர் பாலு முன்னிலைப்படுத்தப்பட்டார். திமுக நாடாளுமன்ற குழு தலைவராகவும் டி ஆர் பாலுவே நியமிக்கப்பட்டார். சீனியர் என்பதால் அவருக்கு அந்த பதவி அளித்ததாக ஸ்டாலின் தரப்பில் கூறப்பட்டது. பின்னர் திமுக பொருளாளர் எனும் உயர் பதவி டி ஆர் பாலுவிற்கு அளிக்கப்பட்ட பிறகாவது நாடாளுமன்ற குழு தலைவர் பதவி தனக்கு கிடைக்கும் என கனிமொழி எதிர்பார்த்தார். ஆனால் அதன் பிறகும் அந்த முக்கியமான இரு பதவிகளும் டி ஆர் பாலுவிடமே இருந்ததே தவிர கனிமொழிக்கு முக்கியத்துவம் தரப்படவில்லை. கனிமொழியின் தாயார் ராஜாத்தி அம்மாள் நாடார் என்பதால் அந்த சமுதாய மக்கள் அதிகம் வாழும் தூத்துக்குடியில் போட்டியிட கனிமொழிக்கு எம்பி சீட் கொடுத்த மு க ஸ்டாலின் வேறு எந்த வகையிலும் கனிமொழிக்கு முக்கியத்துவம் கிடைக்காமல் பார்த்து கொண்டார். திமுக மகளிர் அணி செயலாளர் என்கிற முறையில் கருணாநிதி இருந்தவரை தமிழகம் முழுக்க கட்சி நிகழ்ச்சிக்கு சென்று வருவார் கனிமொழி. ஆனால் தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தை தவிர வேறு எங்கும் கட்சி நிகழ்ச்சிகளுக்காக கனிமொழியை அழைக்க வேண்டாம் என கட்சி தலைமையிடமிருந்து நிர்வாகிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று தூத்துக்குடி சென்ற உதயநிதி ஸ்டாலின் அங்கு வெள்ளம் பாதித்த நாள் முதல் பல்வேறு நிவாரண உதவிகளை களத்தில் இறங்கி செய்து வரும் அந்த தொகுதி எம்பியான கனிமொழியை பின்னுக்கு தள்ளிவிட்டு தான் ஏதோ முதல்வர் போல வெள்ளத்தில் இறந்தவர்களுக்கு தலா ஐந்து லட்சமும் வீடுகளை இழந்தவர்களுக்கு பத்தாயிரமும் நிவாரணமாக தமிழக அரசு சார்பில் வழங்கப்படும் என அறிவித்தார். மேலும் கனிமொழியை தனக்கு பின்னால் உட்கார சொல்லிவிட்டு தானே செய்தியாளர் சந்திப்பை நடத்தினார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகையையும் தன் கையாலேயே வழங்கினார். இது கனிமொழி ஆதரவாளர்களை கொந்தளிக்க வைத்துவிட்டது.
உதயநிதியை விட கனிமொழி எந்த விதத்தில் குறைந்து விட்டார்? அவரை விட வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவரான கனிமொழி மூலம் நாடார் சமுதாய ஓட்டுக்கள் வேண்டும், மகளிர் ஓட்டுக்களை பெற கனிமொழி பிரச்சாரம் வேண்டும். ஆனால் அரசு சார்பான அதிகாரப்பூர்வ நிவாரண அறிவிப்புகளை மட்டும் தன்னை முன்னிறுத்தும் வகையில் உதயநிதியே செய்வது எந்த விதத்தில் நியாயம்? வெள்ளம் பாதித்தது முதல் கனிமொழி களத்திலேயே இருந்து நிவாரணப் பணிகளை செய்து வருகிறார். ஆனால் ஏதோ சுற்றுலாவிற்கு வருவது போல இங்கு வந்து நிவாரண அறிவிப்புகளை வெளியிட்டு செய்தியாளர் சந்திப்பு நடத்திவிட்டு கனிமொழி முக்கியத்துவம் பெறக்கூடாது என உதயநிதி கவனமாக செயல்பட்டு வருகிறார். மு க ஸ்டாலின் குடும்பம் மட்டுமே முக்கியத்துவம் பெற வேண்டும் என திமுகவில் தற்போது எழுதப்படாத சட்டம் உள்ளது. இது கனிமொழியை மனதளவில் பெரிதும் காயப்படுத்தி இருந்தாலும் அதை வெளிப்படுத்தினால் அடுத்து தூத்துக்குடியில் போட்டியிடக்கூட சீட் கிடைக்காமல் போகலாம் என்பதால் அமைதியாக இருக்கும் அவல நிலையே கனிமொழிக்கு தற்போது உள்ளதாக வருத்தத்துடன் கூறுகின்றனர் அவரது ஆதரவாளர்கள்.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.